Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்த்துருக்கோம் அப்படின்னா, கொசுக்களை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கொசுக்களை வந்து விரட்டக்கூடிய ஒரு அருமையான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெங்காயத்தை பயன்படுத்தி அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய யூஸ்க்கு பயன்படுத்துவோம். ஆனால் முதல்ல நம்ம கொசுவை வந்து இப்போ மழை காலங்கிறப்ப பார்த்திங்கன்னா வீட்டில் அதிகமாக வந்து அந்த கொசுக்கள் தொல்லை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து சாயந்தரமாக ரெடி பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கம் ஒரு கொசு கூட வரவே வராது. இப்போ இந்த வெங்காயத்தை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்த தோலை மட்டும் நம்ம கட் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட தோலை, அதாவது ரொம்ப கட் பண்ணிடாதீங்க, இதை மட்டும் அப்படியே எடுத்துருங்க. இப்போ நான் அந்த தோலெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு லேசாக இந்த இடத்த கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. நடுவில் கூடி இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் இப்படி எடுத்தீங்கன்னா வந்துடும். இது ஈஸியான வேலை தான். ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த வாசனை வந்து நமக்கு நல்லா, அந்த வெங்காயத்தோட வாசனை வந்து நல்லா தான் இருக்கும். கொசுக்களை விரட்டுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே ஒரு சூடம் வந்து ஆட் பண்ண போகிறோம். சூடத்தை நல்லா அந்த மாதிரி கைட்டையோ இல்லாட்டி ஒரு பேப்பரில் வச்சு தட்டியோ இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு சூடம் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா சூடத்தை இதுக்குள்ளே நான் வந்து சேர்த்துட்டேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கொசுக்களை வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு ஒரு பயனுள்ள பொருள் அப்படின்னே சொல்லலாம். இதோட அந்த வாசனை வந்து கொசுக்களை வந்து சேராதுன்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காத ஒரு பொருள்னா அந்த கடுகு எண்ணெய் தான். அதையும் நம்ம வந்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். இது எவ்வளோ வந்து நம்ம சேர்க்கணும் அப்படின்னா சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன்னா 1 சேர்த்துக்கோங்க. நான் வந்து குட்டி டேபிள் ஸ்பூனுங்கிறதுனால ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்க்க போகிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்தாலே போதும். இப்போ கடுகு எண்ணெயும் சேர்த்துட்டோம். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வேப்பிலையோட இலைகள், அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து வேப்பிலை இலைகள். வேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஹேருக்கு எல்லாத்துக்கும் பயன்படும். கொசுவை விரட்டி அடிக்கிறதுக்கும் அது ஒரு பயனுள்ளது. கிருமி நாசினின்னு சொல்லலாம். அது வந்து கொசுக்கள் நம்மளை வந்து கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பயனுள்ளது தான். கொஞ்சோண்டு வேப்பிலை, ஒரு 5-6 வேப்பிலை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணி, அதில் அந்த வேப்பிலை கொஞ்சோண்டு பஞ்சு வச்சு நல்லா சுற்றி எடுத்துக்கணும். அதை இதில் வச்சு நம்ம வந்து விளக்கு மாதிரி நீங்கள் பொருத்தி எடுத்துக்கோங்க. அந்த நான் சொல்லக்கூடிய பொருட்களை கரெக்டாக எடுத்து இதில் வந்து நம்ம திரி போட்டு நம்ம பொருத்தி வைக்க போகிறோம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாசலில் ஒன்று, வீட்டுக்குள்ளே ஒன்று கூட நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இல்லை நான் வாசல்லே வைக்கிறேன்னா ஒன்று மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரெண்டு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் வீட்டுக்குள்ளே கூட நீங்கள் இது வந்து நமக்கு வேறு எந்த விதமான நோய் தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. வெறும் வெங்காயம், வேப்பிலை, சூடோ இந்த மாதிரி பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கனால நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லதான், தீங்கு எதுவும் விளைவிக்காது. நீங்கள் ரெடி பண்ணி பொருத்தி வைங்க. சாயந்தரம் ஆனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கம் ஒரு கொசு கூட வரவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.